Bigg Boss season நைன்ல நடிகர் கமருதீன் அவர்கள் மறைமுகமா அவரோட எக்ஸ் லவ்வரை பத்தி சொன்ன ஒரு விஷயம்னால ஏற்கனவே மகாநதி சீரியல்ல கங்கா கேரக்டர்ல நடிச்சு விலகுன நடிகை பிரதீபா அவர்களோட பேரு சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா போயிட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தி முதன்முறையா நடிகை பிரதீபா அவர்களே கமருதீனை பத்தி ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆன முதல் நாள்ல இருந்து பல நெகட்டிவான விஷயங்கள் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. குறிப்பா இந்த சீசன்ல உள்ள கண்டஸ்டன்ட் யாருமே தகுதியான கண்டஸ்டன்டே இல்ல அப்படின்ற மாதிரியும் இந்த சீசனை முதல்ல தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நடிகர் கமருதீன் தொடர்ந்து மோசமான விஷயங்களை மட்டும் தான் பண்ணிட்டு வராரு. அந்த வகையில அவரு அவரோட எக்ஸ் லவரை பத்தி சொன்ன ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்கள்ல பல சர்ச்சையை உருவாக்கி அது கமருதீன் கூட சேர்ந்து நடிச்ச நடிகை பிரதீபா அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி சில தகவல்களை பரப்பிட்டு வருது. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை பிரதீபா அவர்கள் அவங்களுக்கு நெருக்கமானவங்க மகாநதி சீரியல்ல நடிக்கும் போது கமருதீனை முதல்ல ரொம்பவே நல்லதா பேசி பழகுனாரு. அவருக்கு எனக்கும் சீரியல்ல ஒன்னா நடிக்கிறத தாண்டி வேற ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாச்சு. ஆனா போக போக நடந்த ஒரு சில விஷயங்கள் எனக்கு ரொம்பவே மன உளைச்சலை ஏற்படுத்திருச்சு. ஒருத்தர் எப்போதுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்றது அப்பதான் நான் உணர்ந்தேன். என்னால இதை ஏத்துக்கவே முடியல. அதே மாதிரி நம்ம எதுவுமே யாரையுமே ரொம்ப நம்ப கூடாது, அது நமக்கு தான் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். எனக்கு நான் சீரியலை விட்டு வெளியே வந்த கடைசி நாள் நடந்த சில விஷயங்கள் என்னை ரொம்பவே ஹர்ட் ஆக்கிடுச்சு. அதை என்னால வெளியே சொல்லவும் முடியாது. நான் அவரை பத்தி தப்பா பேசணும்னு அவசியம் இல்ல. இப்போ நீங்க யாருமே அவரு யாரு அப்படின்றத பார்த்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரதீபா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.